அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நீ பின்னால் வந்து நிற்கவும் அவங்க வேற மாதிரி நினைச்சு பேசிட்டு போகிறாங்க அட விடுங்க முதல்லே நானே அதை பெருசாக எடுத்துக்கல நீங்க ஏன் பெருசு படுத்துறீங்க ஐயோ ஐயோ அட எதுக்காக தலையில் அடிச்சுக்கிறீங்க ஒரே ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதால எவ்வளோ அவமானப்பட வேண்டியிருக்கு ம் பிசமை வெளியே பேச்சலர்னு போர்டு வச்சிட வேண்டியதுதான் அட வெயிம்பாலி எனக்கும் கௌரவமாக இருக்குமில்ல என்னது உனக்கு கௌரவமாக அட ஆனங்க யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கல்ல கும்பிட்ட கும்பிட்ட கல்யாணம் ஆனவங்க வீட்டில் வேலை செஞ்சாலே சந்தேகப்படுறாங்க இதில் பேச்சிலருன்னு போர்டு மாட்டி நீங்கள் வேலை செஞ்சால் உன் மேலே சந்தேகப்பட மாட்டாங்களா ஆ அடு சந்தேகப்படுறவங்க பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க நமக்கு என்ன முதலாளி இருங்க வேற காப்பி எடுத்துகிட்டு வர்றேன் நமக்கு மானம் போகுதுன்னா அவளுக்கு அது கௌரவம்னு சொல்கிறாளைய எ ஃபியூ மூமெண்ட்ஸ் லைட்டு இந்தாங்க முதலி காப்பி ஆனால் பேச்சிலர்னு போர்டு வைக்க போகிறேன்னு சொன்னீங்களே வைக்க தான் போகிறீங்களே வைக்க தான் போகிறேன் சரோஜா போர்டு இல்லை அட வேற என்னத்தை வைக்க போகிறீங்க புது வேலைக்காரி ஐயோ என்ன முதலாளி இப்படி சொல்றீங்க நான் உங்களை நம்பி தான் முதலாளி இருக்கேன் என்ன அது என்ன நம்பியா அட உங்க வீட்டு வேலையை நம்பி இருக்க முதலாளி பார்த்தேன் மேட்ரி மொழியில் கட்டுன பணத்துக்கு இப்பதான் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு முதல்ல கல்யாணத்துக்கு ஃபோனு போடுவோம் வந்ததுமே செல்போன் மணி அடிக்குது அட நம்ம பார்ட்டி சொல்லு செய்து ஒரு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டேன் அவங்கள மீட் பண்ணணும் நான் பொண்ணு வீட்டில் பேசிட்டு உனக்கு போன் பண்ணி சொல்றேன் பொண்ணோட அழகுக்கு மேட்ச்சாகுற மாதிரி இப்போ புது போட்டோ அனுப்புறேன் பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட அதை காட்டுப்பா காட்டிட்டா போச்சு நீ கவலையே படாத நான் பேசிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் கல்யாணத்துக்கிட்ட இந்த போன் வருது சேது பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டேன் உன் போட்டோ டீட்டெயில் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க அவங்க பொண்ணு வேலைக்கு போயிருக்காங்க வந்ததும் ஃபோட்டோவை காட்டிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க டே ஒரு வழியா பொண்ணு வீட்டை தேடி கண்டுபிடிச்சி வந்தாச்சு நம்ம போட்டாவ பொண்ணு பார்த்துச்சா இல்லையாங்கிறத கல்யாணம் சொல்லவே இல்லையே ஒருவேளை பொண்ணு வேலை விட்டு லேட்டாக வந்திருக்கும் கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோவை பார்த்துருக்கோம் பெற்றவங்களுக்கே பிடிச்சிருச்சு அப்புறம் பொண்ணுக்கு எப்படி பிடிக்காமல் இருக்கும் காலிங் பில்லாக முத்துவோம் ஆஹா கதவு திறகுது ஆமாம் நீங்கள் யாரு என் பேர் சேது கல்யாணம் சொல்லியிருப்பாரே எனது இருந்து கீழே வரைக்கும் பார்க்கறாரு உள்ளே வாங்க என்னோட ஃபோட்டோ உங்கள் ரெண்டு பேத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கல்யாணம் சொன்னார் ஆமாம் உங்கள் பொண்ணு என் ஃபோட்டோவை பார்த்துட்டாங்களா எனது பொண்ணோட அம்மா சைலண்ட்டாக இருக்காங்க கற்பகம் நீ போய் காப்பி கொண்டு வா எனது வழக்கமாக பொண்ணு தானே காப்பி கொண்டு வரும் ஏன் பொண்ணை பெத்த அம்மா காப்பி கொண்டு வந்தால் வாங்கி குடிக்க மாட்டீங்களா சரி புதுசாக இருக்கட்டும் பொண்ணை பற்றி கல்யாணம் எதுவும் சொல்லலையா அவர் சொன்னதால தான் வந்திருக்கேன் அப்புறம் ஏன் பொண்ணை பார்க்கணும்னு சொல்கிறீங்க பொண்ணை பார்க்க தாங்க வந்திருக்கேன் அப்போது கல்யாணம் பொண்ணை பற்றி கிட்ட சொல்லலை என்னது என்றால் நம்மளே குழப்பிறான் விளையாடாமல் பொண்ணை கூப்பிடுங்க கூப்பிட்டாலும் அவள் வரமாட்டா என்னது வரமாட்டாளா ஏன் உன்னை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு சொல்லுங்க உடன்னே வருவாங்க நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன் ஏங்க நான் சொன்னதை ஓய் அப்படியே சொல்லுங்க நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன் என்னது பொண்ணை கூப்பிட சொன்ன இந்த மாதிரி அழுகுது ஏங்க என்ன நடந்துருச்சு நீங்களாவது சொல்லுங்களேன் அதை நான் எப்படி சொல்லுவேன் என்னன்னு சொல்லுவேன் இருந்தாலும் சேர்ந்துட்டு பதிவிக்கிறான் ஒருவேளை வீடு மாதிரி வந்துட்டோமோ ஃபோட்டோலாம் கரெக்டாக தானே இருக்கு என்ன என்ன ஆச்சுன்னு சொல்றீங்களா இல்லையா சொல்கிறோம் தம்பி சொல்கிறோம் எங்க பொண்ணு நேற்று ராத்திரியே ஓடி போயிட்டா என்னது பொண்ணு ஓடி போயிருச்சா